வணக்கம் அந்தோணி.
எங்க ஃபங்க்ஷனுக்கு எங்க கிளம்பிட்டிய?
ஃபங்க்ஷனுக்கா?
ஆ
உலக அழகி போட்டிக்கு கூப்பிட்டாங்க.
எதுக்கு?
உலக அழகி போட்டிக்கு நம்ம போனா நிறைய அழகிகள் வந்து பின்னாடி வந்துருவாங்களேன்னு சொல்லிட்டு உம்
ஆ ஆ பொது சேவை. நிறைய அழகிகளுக்கு நீங்க வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க, நீங்க போகாம.
ஒரு நல்ல நல்ல எண்ணத்துக்காக போகாம சரி நம்ம பொழப்ப பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம் ம் ஒரு பழமொழி இருக்கு ஒண்ணு தெரியுமா இல்லையா? ஆ
என்ன எத்தனை அழகி இருந்தாலும் எனக்கு நான் தான் அழகி.
இந்தா என்ன வீட்டில் என்ன
உன்னை விட யாரும் இந்த உலகத்துல அழகு கிடையாது. அவன் எடுத்தான், அவன் எடுத்தான்.
இது அன்னைக்கு வாங்கின பிரியாணியோடதா?
கரகம்டா.
என்னடா வினோத்து, அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க அழகுதான்டா.
இதெல்லாம் கேட்க நான் ஆண்டவன் எனக்கு எழுதி வச்சிருந்திருக்கான்.
கஷ்டமாவா
அழகுன்றது எப்படி நிர்ணயிக்காங்க? இவங்க அழகு இவங்க அழகு இல்லைன்னு.
பிறந்துட்டாலே அவங்க மனுஷன், அவ்வளவுதான்.
இல்ல, ஒரு மனித முகம் அழகு அழகு இல்லைன்றது எதை வச்சு தீர்மானிக்காங்க? நான் சொல்லவா?
இன்னொன்னு சொல்லவா, ஒருத்தரோட ஒருத்தர் டிஃபரா இருந்தா அவங்க தான் அழகாவே அழகு.
அப்படிலாம் கிடையாது.
அது வலிக்கு
தனியா தான்
சேஸ் அதை எடு.
நான் சொல்லவா அழகுக்கு அர்த்தம் சுமி?
ம் சங்குதியா
ஒருத்தவங்களோட பழகி அவங்க கேரக்டர் பிடிச்சின்னு நம்ம கண்ணுக்கு அவங்க அழகா தெரிவாங்க.
அதுதான். ம்
என்ன கர கலரு நிறம்லாம் தெரியாது, அவங்க ரொம்ப அழகா தெரிவாங்க.
ம்
அதுதான் மெயின். ஏய் என்னது இது? ஐரோ குஞ்சா
ம் ஐர குஞ்சா.
சங்கு கறி மாதிரி இருக்கு.
ம் கொட்டாங்கி கொட்டாங்கி
கீர்த்தியா சொல்லிக்கிட்டே இருந்தா மச்சான் சங்கு கறி இருந்தா கொடுத்து விடுங்க, சங்கு கறி இருந்தா கொடுத்து விடுங்க.
கொட்டாங்கி தானே.
என்னங்கடா?
கேட்டே
ஏ
பெரிய பெரிய சங்கு சதை பார்த்துருப்பீங்கல்ல, இது வந்து சின்னது கொட்டாங்கி.
மாசு கால் கிலோ ஆள் கால் மாசு
ஆ தூளா
இது வந்தீங்கன்னா அதை விட இது வந்தீங்கன்னா உண்மையாவே என் வாழ்க்கை என்னன்னு தெரியல, இது ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
தூளா கிடையாடா.
அது ஏன்னா நான் பெரிய பெரிய சங்கு சதெல்லாம் சாப்பிட்டது கிடையாது. நாங்க சின்ன பிள்ளையில எங்க ஊர்ல அங்க மேலப்பாறையில பொம்பளைங்க போய் இந்த சங்கெல்லாம் எடுத்துட்டு வந்து இது அவிச்சு ஒரு தூக்குச்சட்டியில கொண்டுட்டு நைட்ல வருவாங்க. ஒரு தூக்குச்சட்டி பத்து ரூபா அப்படின்னு எங்க அம்மா வாங்கி அதை எப்படி கொடுத்துருவாங்கன்னா வத்தல் போட்டு வதக்கி தருவாங்க. அது கிரேவியோ வேற எதுவுமே பண்ண மாட்டாங்க, வெறும் வத்தலை மட்டும் போட்டு வதக்கி கையில கொடுத்துருவாங்க.
என்னதுப்பா?
தொட்டுக்கிறதுக்குலாம் கிடையாது, ஸ்நாக்ஸ் தின்னுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கும்.
ஆ தாஜி
ஆனா இங்க வந்து அது வந்து எனக்கு கிடைக்கல. நமக்கு எனக்கு ரொம்ப ஃபீலிங்காவே இருந்தது. ஆனா
எனக்கு
இப்ப கிடைச்சிருச்சு.
இப்ப அது கிடைச்சிருக்கு.
சரி, எனக்கு ஒரு டவுட்டு.
இது வந்து சங்குல இருந்து எடுத்து அவிச்சு எடுத்து வச்சிருக்காங்க. இது அப்படியே தூக்கி கொடுத்தீங்களா சூப்பரா இருக்கும். சமைச்சதுக்கு அப்புறம் சூப்பரா இருக்கும்.
சரி, இப்போ சொன்னீங்கள பாருக்கெல்லாம் போறீங்கள, பாரு இப்போ இடையில சொன்னீங்கள பாருக்கெல்லாம் போவீங்கன்னு
என்னது பாரா?
சொன்னீங்களா இல்லையா? பாருன்னு
பார்லர் பார்லர் சொன்னேன், பாரா
சரியா சொல்லுங்க புரியுற மாதிரி.
பைத்தியம்.
நீங்களா பாருங்களா?
என்ன சொன்னோன்னு சொல்ல போறேன் சொல்லவே இல்லைண்ணா.
அதான் நட்டு பார்த்து ரெடி பண்ணிட்டு ஐயா கேட்டில் போட போகிறேன்.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ அறியும்.
இறாலு கால் கிலோ கேட்டிருக்கீங்க. கால் கிலோ மட்டும் நம்மளால சைக்கிள் பண்ண முடியாதுடா. குறைஞ்சது நமக்கு ஒரு அரை கிலோ போடலாம்.
கேட்டு காலையில
என்ன சுமி?
என்ன சுமியா, எதுக்கு எடுத்தாலும் அடுப்புலேயே போட்டு கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. உங்களை மூணு போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுக்குறாங்க. உங்களை மட்டும் பாருங்க.
போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு வக்கீல் வச்சு சாமி எடுத்துரு, சரியா?
நான் எதுக்கு சாமி எடுத்துறேன்?
சாம்பார் வச்சு கொடு.
நான் எடுத்துருவேன். நான் வக்கீலாகி எங்க மாமா எடுத்துருவேன்.
டெய்லி சாம்பார் வச்சு நான் பாட்டுல சாப்பிட்றேன்.
பாரு, அவன் வக்கீலாகி எடுப்பானாம்.
நீ
இவன் வக்கீலாகிற வரைக்கும் நான் ஜெயிலுக்குள்ள இருக்கேன்னு.
வக்கீலாக வரைக்கும் மாமா ஜெயிலுக்குள்ளே இருப்பாரு.
அடே பாவிகளா.
இல்ல, நான் இந்த இடத்துல வக்கீலாகி எங்க மாமா இருக்கேன்.
என்னது சாட்டில் வக்கீல்னு எழுதி கழுத்து தொங்க போட்டு போறீங்களா? ம் ஆமாவா?
வக்கீல் ட்ரெஸ் பறக்கும். இங்க கடிச்சு நேரே கால் பண்ணுறேன்.
அந்த முள்ளு அந்த முள்ளு கொண்ட ரெண்டு மூணு முள்ளு
சரி, அது நல்ல லிட்டரா? ஏன்டா
நல்லா இருக்குடா. என்ன நல்லா லிட்டு யார் கொடுத்த?
ரொம்ப கஷ்டம். நல்லா இருந்த அடுப்பை தேவையில்லாம
சேர்த்து
நாங்க புது கத்தி வாங்கிட்டோமே தெரியுமா?
நிறைய அள்ளி போட்டு புகையை வச்சுட்டான் மாமா.
புது கத்தி வாங்கிட்டோமே,
வேணாம் வேணாம், அது இருக்கட்டும்.
நீ வரக்கூடாது.
புது கத்தி வாங்கிட்டோம்.
அது புதுவத்தே இல்லை.
ஏன் இது இல்லையா மெண்டல் உள்ள வச்சிருக்கோம்.
நேரம் தான் பத்து வச்சிருப்பேன். மாற்றி மாற்றி.
காமிங்க.
அந்த கத்தியை வச்சுதான் நேரத்துக்கு நேற்று ஒரு வெட்டு விழுந்துட்டு. எனக்கு ஒரு வெட்டு,
யார் வெட்டினா?
எனக்கு வெட்டு வெட்டு கை உள்ள கை கிழிஞ்சிச்சு. மூட்டு போட்டிருக்கு, ரெண்டு
சரியா
ம்
மூட்டு.
காமிங்க.
இதுல இருக்கிய
மரியாதை கையில வச்சுக்க.
ஆமாடி,
என்ன பிரியாணியை கிண்ட போறிய?
இவனுக்கு இந்த வெட்டு,
காமிங்க மாமா. ஒண்ணும் பண்ணல.
எனக்கு யாரு எனக்கு ஒண்ணு இல்லை பத்தியா?
பிரியாணிலாம் கிண்டல,
எனக்கு எனக்கு ரெண்டு மூட்டு
யார் வெட்டினா?
சங்கு சதைய ஆட்டுக்கறி மாதிரி வச்சோம்னா நல்லா இருக்கும்.
சொன்னோடனே
நிறைய வெங்காயம்
கிண்டலா?
கிண்டல் பண்ணணும்.
இந்த வெங்காயத்தை கிண்டலையான்னு கேட்டேன்.
கிண்டுவோம்.
வெங்காயத்தை கிண்டி தான் நாங்க வெட்டினோம்.
எங்களை பாருங்க,
அலப்பிக்கிட்டே தான்டா இருக்கு. இன்னும் வர இது ரெடியான பாடு கிடையாது.
என்னத்தை போட்டு அலப்பணும் நீங்க பாத்தீங்க?
வாய் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் பேசாம இருய.
முடியாது. நான் எதுக்கு பேசாம இருக்கணும்?
என்னது?
உலகமே அழிஞ்சிடாது உனக்கு.
ஒரு ரெண்டு லட்ச ரூபா வச்சுட்டு பேசாம இருக்க சொல்லுங்க, இருப்பேன்.
அது அவரு அவரு தானே.
ஏன்னா பிரயோஜனம், அதை வச்சு ஏதாவது குடும்பத்துக்கு ஏதாவது பார்க்கலாம்.
ஒரு லட்ச ரூபா இருந்தா,
நான் பேசாம இருப்பேன்.
நூறுரூவா இருந்தா,
இதுல ஏன் கட்டி வச்சுக்கிறீங்க?
அதுக்கு ரெண்டு கையும் பிரியக்கூடாதுன்னு குழந்தையே
ஒரு லட்ச ரூபான்னு ஒரு நோட்டில் எழுதி தரவா?
வேணாம்.
பிரிஞ்சா வலிஞ்சிருந்துச்சு வலிக்கணும்.
என்ன
அவன் எழுதி கொண்டு கடையில கொடுத்தா கடைக்காரன் தருவானா?
தெரிஞ்ச வலிக்குமே,
நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன்.
விரிஞ்சா எப்பயுமே வலிக்காது, பிரிஞ்சா ஆற இருக்காது.
புகையுது மாமா, ஒரு மாதிரியே இருக்கு
அவ்வளோ
எனக்கே.
காசுன்றது ஆளாளுக்கு இந்த ப்ராடக்ட் செய்யற மாதிரி காசு செய்யற மாதிரி தான் நல்லா இருக்கும்ல. அவனுக்கு தேவையான காசு அவனே செஞ்சுக்கிறீங்கடான்னு சொன்னா.
யாருமே மேலையும் கீழே, யாருமே மேல் ஜாதியும் கிடையாது, யாருமே கீழ் ஜாதியும் கிடையாது. எல்லாருமே ஒரே மாதிரி.
எல்லாரும் காசு செய்யற மாதிரி இருந்தா காசு தேவை வராது. அப்போ அவன் பொருளை விற்கிற தேவை வராது. எல்லாமே கொலாப்ஸ் ஆயிரும்.
நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது அதுண்ணே. கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதுல எவ்வளவு சந்தோஷம் இருக்குண்ணே. என்னது போட்ட?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டேன். அதுக்கு வீடியோ எடுக்கணும்.
அதுல மட்டும் வெயில் இருந்துட்டு ஒன்றும் தெரிய மாட்டேங்கிய, ஒரு மாதிரி களி வெள்ளி மாதிரி இருக்கியே.
நாயை பார்க்க பார்க்க அதுக்கப்புறம் நாய் நாய் ஓடுதான்னு சொல்லிட்டு இப்படி இப்போ முன்னாடி போனா உன்னை பார்ப்பேன் பார்க்கேன்.
அப்படியா?
வண்டி இங்கே இருக்கு, தனியாக இங்கே இருக்கு. நான் என்ன நினைச்சேன், நான் என்ன இது என்ன பெரிய போப்பா டக்குனு தூரம் நோக்கி வண்டி தாண்டி
தக்காளி பச்சை மிளகாய், நான் கறி குழம்பு பொடி, நம்ம வீட்டு மிளகா பொடி, நம்ம வீட்டு குழம்பு பொடி மூணுமே இருக்கு.
இல்லையா கொண்டு வரல கொஞ்சம் வெட்டிக்கிறேன். வா கொஞ்சம் வெட்டிக்கிறேன் ஒரு ஐம்பதாயிரம்.
என்ன என்ன சிரிக்கிறேன்னு அவங்கள பார்த்தா?
இந்த கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா மசாலாலாம் வதங்கி அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அது வர வெயிட் பண்ணுவோம்.
ஏ நீ சிரிக்காத, இவனே நொண்டி பாக்குற. இவன் இவன் இந்த பாடி பட்டி இரு.
ம்.
நான்
இங்கே பாருங்க, அப்படி எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருக்கு.
இது நீங்க இங்க எங்க ஊர் எங்க ஊர் நாலு
இப்போ அந்த சங்கு சதையை உள்ள தட்டியாச்சு. கொஞ்சம் தண்ணி அப்படி வ கொஞ்சம் ஊற்றி அப்படியே தான்.
ஆமா.
எக்கோ வாய்ஸா எக்கோ சிஸ்டர்ஸா?
போய் வா போய் வா போய் வா கிளவின்னு முனையா. உப்பு,
ஆச்சு.
எங்கேயா போற? என்ன
இங்க இருங்க, வினோத் மாதவடியா
அதுக்கப்புறம் தேங்காய்.
நீ குழம்பு கூத்துற மாதிரி குழம்பு வச்சுட்ட கடைசியில.
நடிச்சாங்க.
அம்மா நீங்கள் தான் நீ ரசம்லாம் வேணாம், இதை வச்சு சாப்பிடணும்னு அதான் அப்படி சொன்னீங்க.
எப்ப சொன்னேன்? சொல்லாத வார்த்தையை கூட சொன்ன மாதிரி சொல்றியாண்டி.
சொன்னீங்க, மறந்துருப்பீங்க,
எப்படி சொன்ன?
இங்க இருங்கம்மா, வினோத் வினோத்
யாத்தி ஆண்டவரே,
மறந்துட்டீங்க போல,
அன்பு
என்னெல்லாம் உருட்டுறா.
மற்றும் மாதவடியா மாதவடியா
மறந்துட்டீங்க மாமா நீங்க. சூப்பரா இருக்கும்.
ஏனே சோத்துக்கரண்டி
எதை வேணா வச்சு போடலாம். அதை வச்சு போட்டா கொலைக்கேசம்
சினி கிரிக்கெட் விளையாட கொண்டு போயிடவா?
ஆ சப்ஸ்கிரைப் சீர்கரண்டி உங்க மண்டையை உடச்சிருவா.
ஏ
மெயின் சாங்
இதா லூஸ் மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க.
பா பா பால் சைஸ்க்கு அடிச்சா பறக்கும். பால் சைஸ்க்கு கத்து அடிச்சா பறக்கும்.
ஆ நோ.
ஏய் இந்த எவனும் கேட்ச் பிடிக்க தேவையில்ல, இப்படியே கேட்ச் பிடிச்சிடும்.
இந்த சோறு ஆறு நேரம் கூட விடுவீங்க, அதனால கொஞ்சமா போட்டேன்.
டேய் டேய் டேய்.
தீபம் கொட்டிருவீங்க.
உள்ளுக்கு தான் துவைக்க போறேன். எத்தா எத்தா ஒரு நிமிஷம். நல்லா நல்லா
மருதாஸ்
ஆ சோத்து குறைய
ஓகேவா?
விடு நம்மளு
ஏண்டா சோறு கம்மியா தான்டா இருக்கு.
குறைய குறை.
ஐயா
இங்கதான் துவைக்க.
கொண்டா.
இப்போ நானும்
ம் பிள்ளைக்கு சோறு வை.
எனக்கு இன்னும் கொஞ்சம் எடுங்க.
விட்டு வை.
சரியா?
ம்
ஆ
சரியா சரியா தான் சொல்ற. கட்டத்துக்கு அதுக்கப்புறம் நீ எதுவுமே பண்ண முடியாது.
இத்தனையோண்டு சட்டியோட
கறிக்குழம்பு, சங்கு கறிக்குழம்பு.
கறி குழம்புல கறி கிரேவி.
ம் கையில் ஊற்றி விடுங்க.
கொஞ்சம் சோத்தை விரவி வச்சா அதுக்காண்டி எல்லாத்துக்குலாம் நேரம்லாம் எடுத்து போட முடியாது. விரவி சாப்பிடுங்க. கலிதாஸ் கம்டா காட்டுங்க.
ம் பா
ஓரம் வச்சிடுறேன் உங்களுக்கு மட்டும். என்னம்மா?
நல்ல டேஸ்ட். ரசம் இல்லையா?
நல்லா இருக்கு. மேலே வச்சுக்கிட்டு
சரி தான் மேலே வச்சுட்டேன்.
ரசம்
தடியோ.
நல்ல டேஸ்ட். ம்
ம்
ம் ஏய் சரியான டேஸ்ட் அதியா?
அப்பா எனக்கு ஒரு டவுட்,
ம்
சொல்லு போண்டா கருவேப்பிலை.
இது சங்கு சதையா இல்லை? சங்கு சதைன்னா சங்கு சதை மாதிரி தானே வைக்கணும்.
ம்
எதுக்கு கறி குழம்பு வாசனையா இருக்கு?
அது கறி தானே,
இது சங்கு சதை இல்லை, சங்கு கறி.
கறி தாண்டி எல்லாமே
ம் செம்ம டேஸ்ட்.
எப்பவுமே இந்த ஒரு
ம் பேச முடியல, இந்த அளவுக்கு டேஸ்ட்
டேஸ்டா சூடா.
ரெண்டுமே. கறிக்குழம்புலாம் மட்டனு சிக்கனு எல்லாமே இதோட கால் தூசிக்கு தான் வரும். அந்த அளவுக்கு செம்ம ருசி.
கொட்டல் கிரேவி மாதிரி மணக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சுமி எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
குடல் கிரேவி மாதிரி இருக்கு எனக்கு பார்க்க.